பேரின்பத்தை எல்லோரும் பெறணும், தான் பெற்ற இன்பம் பெருக வையகம். பாருங்க, அவங்களுடைய அந்த தவ சக்தி ஞானம் எப்படி பாடினார்கள் அவர்கள். எதுக்கு அவங்க ஐயோ இறைவா நான் பெற்ற இன்பம் பெருக வையகம், எல்லோரும் இன்புற்று இருப்பதே அல்லாமல் வேறொன்று அறிய பராபரமே என்றிருக்கார். சுப்பிரமணிய பாரதியார் பாடினாரு, தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்றார். உலகமே இன்பமாக சந்தோஷமாக வாழ்ந்தாலும் ஒரு மனிதன் பட்டினி சாவு பட்டினியில இருப்பானே ஆனால் அது என்ன உலகம், ஜெகத்திலே அழித்திடுவோன்றாரு. என்ன தேச பற்று அவருக்கு, மக்கள் மேல உள்ள அன்புதான் என்ன அவர்களிடத்துல. இப்ப ஆதிசங்கரரும் தாயுமானாரும் ராமலிங்க வள்ளலாரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் இயேசுநாதரும் புத்தரும் இவங்களை எதுக்கு பிறந்தாங்க, எதுக்கு உபதேசித்தாங்க? உலகம் உயனும் பண்ணாங்க. தனக்காக தன் குடும்பத்துக்காக அவங்க வாழவே இல்லை. அப்படிப்பட்ட உபதேசம் நேற்று கூட நான் கல்முனையில ஒரு நமது பக்தர் ஒருவர் விபத்துக்குள்ளாகி படுக்கையில படுத்திருந்தார். போகும் பொழுதும் இந்த கல்முனை தமிழ் திரும்பி வரும் பொழுதும் அவரை போய் பார்த்து ஆசீர்வதிச்சுட்டு வந்தோம். நேற்று அவரை போய் பார்த்து ஆசீர்வதிச்சுட்டு இருக்கும் பொழுது அதில் உள்ள ஒரு பெரிய டாக்டரும் மற்ற நர்ஸ்மாரும் அங்கு இருந்த அந்த சக வியாதியஸ்தர்களும் மற்றவர்களும் நம்ம இடத்துல விபூதி வாங்கி ஆசீர்வதிச்சார்கள். அடுத்த படுக்கையில ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட நான் கேட்டேன், அவருக்கு விபூதி வைக்கலாமா? ஓ இல்லை இல்லை இல்லை, அவரு முஸ்லீம் ஆள், வைக்க மாட்டார். அதே நேரம் ஒரு டாக்டர் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாரு. சரி அவரையும் ஆசீர்வதிப்பாரு. மற்ற டாக்டரும் ஆசீர்வதிச்சு காலில் கும்பிட்டு விழுந்து விபூதி வாங்கினார். இல்லை இல்லை, அவர் வேதக்காரர், வாங்க மாட்டார் உங்ககிட்ட. என்ன கேவலமான நிலையை பாருங்க. நாம தான் பைத்தியக்காரவங்க வேத கோயிலுக்கும் அந்த பள்ளிக்கும் இந்த பள்ளிக்கும் நம்ம போய்கிட்டு இருக்கோமே இல்லாம அவங்க இவ்வளவு ஒரு ஒரு ஆசீர்வாதம் விபூதி வாங்க வேண்டாம், நெத்தியில பூச வேண்டாம். ஆனா அது அவர்களுக்கு சரியில்லை என்று என் மனதுல பட்டுச்சு. அவமதிப்பு என்றுதான். என்னடா வியாதியில மரணப்படுக்கையில இருக்கிறவங்க நம்ம போய் நல்லா இருக்கணும், அவங்க அல்லாவின் பேர்ல அவங்கள ஆசீர்வதிப்போம், அல்லது இயேசுநாதர் பேர்ல அவங்கள நம்ம ஆசீர்வதிப்போம், அவ்வளவுதான். ஓ இந்து கிட்ட நம்ம வாங்கக்கூடாது ஆசீர்வாதம். ஒரு டாக்டர் படிச்சவர் ஒரு ஏளனமான சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படி நிக்கிறாரு. நானும் கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வரேன் டாக்டர்னு வந்தேன். என்ன செய்ய, இந்த நிலைமை என்னைக்கு மாறுதோ அன்னைக்குதான் நமக்கு நிம்மதி, சாந்தி, சமாதானம். அதனால நமக்கு அந்த கலை வேண்டாம், வேற்றுமைகள் வேண்டாம். நாம் ஒற்றுமையோடு இருந்து ஜபதபங்களை செய்து மாமகரிஷிகளோட அருளாசியை பெற்று நிம்மதியாக சாந்தி நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுக்கு காயத்ரி மந்திரம், மிருதங்க மந்திரம், இந்த மகரிஷிகளுடைய நாமாவளி, அது மகா மந்திரம். தெய்வங்களே உண்டாக்க வல்ல, தேவர்களே சபிக்க வல்ல ஆற்றல் பெற்றவர்கள் மகரிஷிகள். இந்திரனே சபிக்கும் தவ ஆற்றலை பெற்றிருந்தார் விஸ்வாமித்திர மகரிஷி. காயத்ரி ஜபத்தை ஜபிச்சு தனி உலகத்தே சிருஷ்டிச்சார் திரிசங்கு சொர்க்கம் என்ற உலகத்துல. இவரை அவமதித்த இந்திரனே இங்கிருந்து கேட்டார், அடே இந்திரான்னு கேட்கக்கூடிய ஆற்றல் பெற்ற அளவு விஸ்வாமித்திரர் வாழ்ந்தார் என்றால் அவருடைய சவ சக்தி என்ன? சகல தெய்வங்களையும் சபிச்சு சாம்பலாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் மாமகரிஷிகள். அவர்கள் தான் இந்த உலகத்தை ஏழாக பிரித்து ஆண்டு வருகிறார்கள். இந்த பேருண்மையை தான் மக்களுக்கு நமது ஆசிரமம் எடுத்து உரைச்சி அவருடைய அருளாசியை பெற்று வழங்குறதுக்கு முயற்சி செய்து வருகிறது. இதை மனதில் கொள்ளணும் எல்லாரும். ஆகையினால எல்லா பக்தர்களும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவதனால அது உலக ஆன்மீக அதிசயத்துல ஒன்றாக அமைந்து விட்டது, அமையப் போகிறது அல்ல. உலக ஆன்மீகவாதிகளும் ஆன்ம ஞானிகளும் விஞ்ஞானிகளும் போற்றி துதிக்கக்கூடிய அளவு இந்த சப்தரிசி மண்டலம் பிரகாசிக்க போகிறது. உலகத்தில உலகமான் துன்பக்கடலை தாண்டி பேரானந்தம் என்னும் அக்கறைக்கு அழைத்து செல்ற ஒரு படகு போல நமது இந்த சப்தரிசி மண்டல ஆலயம் அமைந்து விட்டது என்று தான் சொல்லுகிறான், அமைய போறதுன்னு சொல்றதை விட. அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்துல பக்தர்களாக இருக்கிற நீங்க எல்லாம் மகாபாக்கியசாலிகள், சந்தேகமே கிடையாது. இதை மனதில் நம்மளால இந்த சப்தரிசிகளால என்ன ஆக்க முடியும்? உலகத்தை அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். அப்படிப்பட்ட பேராற்றல் தவ ஆற்றல் பெற்ற இந்த மகரிஷிகளை ஒரு அருளாசியை தாங்கி மனுலக மக்கள் உய்ய அந்த மகரிஷிகளே எடுத்த முடிவின் பேர்ல அவர்கள் கொடுத்த வடிவமைப்பின்படி வர்ணங்கள் தீட்டுறது, வடிவமைப்பு அனைத்தும் அவர்கள் கொடுத்தது இங்க நம்ம அமைக்கப்பட்டு இருக்கோம். அதனால இதை நீங்க பெரும்பேரா எழுதணும். இது ஒரு சாதாரணமாக நீங்க நினைக்க கூடாது. நேற்று நான் உங்களுக்கு மகரிஷிகளுடைய குழந்தை அவர்கள் என் மனதுக்குள்ள தோன்றி சொன்னதைத்தான் சொன்னேன். எல்லோரும் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை வெற்றிகரமாக, ஆடம்பரமாக அல்ல, பக்திமயமாக நடத்தி அந்த சப்தரிஷிகளையும் சித்தர்களையும் அங்கு சிரஞ்சீவியாக எழுந்தருள செய்து அவர்கள் அருளாட்சி நடத்த வழிவகுத்து அந்த அருள்ஒளியை மண்ணுலகம் பூரா பிரகாசிக்க செய்து இந்த மண்ணுலக மக்கள் மாண்புற வழிகாட்ட இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த நாம எல்லாம் கருவிகளா இருப்போம். நமக்கு கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள், பிரபுக்கள், தனவந்தர்கள், குபேரர்கள், அரசியல்வாதிகள், கருப்பு மார்க்கெட் வியாபாரிகள், குடி வியாபாரிகள் இவர்கள் வேண்டாம். இன்று பல ஆலயங்கள்ல நாம் பார்க்கிறோம், இப்படியான இவர்கள் தான் தலைவர்களாக வண்ணக்கர்களாக இருந்து கோயிலுடைய புனிதத்தை கெடுத்து வருகிறார்கள். நமது ஆலயத்துல நாம் ஒவ்வொருவரும் ஒரு செங்கலை தூக்கி வச்சாலும் அது பெருசாக கருதப்படும். ஒவ்வொருவரும் வந்து ஒரு குருத்த பின்னி மாயிலையை கோர்த்தாலும் அது ஒரு பெரிதாக கருதப்படும். இந்த கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெறத்துக்கு அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றபடிக்கு உங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பை, ஒத்தாசைய, உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க செய்து அந்த அந்த ஒரு மகா பாக்கியத்தின் பெரும் பெற்ற அதுல ஒரு பங்கை நீங்களும் ஒரு பாக்கியத்தை பெறணுங்கிற உயர்ந்த எண்ணத்துல இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். இது ஒரு ஆசீர்வாதம். இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அல்ல. இதை நழுவ விடக்கூடாது. நாம் எல்லாரும் எந்தோ சரித்திரம் படைச்சு இந்த பூமண்டலம் உள்ளவரையில மகரிஷிகளுடைய ஆசி, அந்த அவருடைய ஆட்சி செயல்பட்டு லட்சோப லட்சம் மக்கள் அருள் பெறக்கூடிய ஒரு ஸ்தாபனத்தை ஸ்தாபனம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு பெரும் பேற்றுக்கு நாம் பங்கு கொண்டோம். நமது ஜென்ம ஜென்மாதி செய்த பாவங்களெல்லாம் எரிஞ்சி இன்னும் பல ஜென்மங்களுக்கு நம்முடைய பரம்பரை அவர்களுடைய அருளாசியை பெற்று சீருட்ட நிலையில சிறப்பு பெற்று வாழ ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பம் இது. இதை நழுவ விடாதீர்கள் என்று நான் உரிமையோடு உங்கள்கிட்ட கேட்டேன். நான் இவ்வளவு பேர் போதும்.